மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை உள்ளிட்ட நாலு மாவட்டங்களில் aavin paal தட்டுப்பாடின்றி கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக aavin நிர்வாகம் தெரிவித்துள்ளது. joythika surya தான் குடும்பத்துடன் mumbai சென்றது ஏன் என்று ஒரு நிகழ்ச்சியில் தெளிவுபடுத்தியுள்ளார். பதினைந்து ஆண்டுகளாக மாமனார் மாமியாருடன் வாழ்ந்த நாங்கள் தற்பொழுது என்னுடைய தாய் தந்தையரை கவனித்துக் கொள்வதற்கும் குழந்தைகளுக்கு நல்ல பள்ளியில் சேர்ப்பதற்கும் தான் mumbai யில் செட்டில் ஆகி உள்ளோம் என்று கூறியுள்ளார். michoung புயல் நிவாரண நிதியாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருபத்தி நாலு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் குடும்பங்கள் பயன்பெறுவார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். madurai யில் போக்குவரத்து police நிறுத்தச் சொன்னதை கவனிக்காமல் சென்ற ஒருவரை துரத்தி சென்று காலால் எட்டி உதைத்தார் போக்குவரத்து police. அதனால் நிலை தடுமாறி விழுந்த நபர் coma நிலைக்கு சென்றுள்ளார். சென்னையில் பெய்த கனமழையைப் போல இரண்டு மடங்கு மழை தென் மாவட்டங்களில் பெய்து வரும் காரணத்தால் திருச்செந்தூர் தனித்தீவாக மாறியுள்ளதாம். சாலைகளில் மழைநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. மக்கள் அத்தியாவசிய பொருள்களுக்கு அல்லாடுகிறார்கள் என்று செய்தி வந்த வண்ணம் இருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், எங்களுடன் கூட்டணிக்கு பாஜக தவிர எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு உண்டு, காங்கிரஸ் கட்சி எங்களுடன் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு உள்ளது என அதிரடியாக தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வரலாறு காணாத மழை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவு. இந்தியாவில் நேற்று புதிதாக முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கேஜிஎஃப் இரண்டு படத்தின் இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் நடித்துள்ள சாலார் படத்தின் இரண்டாவது ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. நிகழ் உலக தாதா தாவூத் இப்ராஹிம் மருத்துவமனையில் அனுமதி. அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டதாக தகவல், அது அதிகாரப்பூர்வமாக இல்லை. தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து ஆலோசனை நடத்த பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார் முதல்வர் ஸ்டாலின்.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், ஆரம்பத்தில் தடங்கள் ஏற்பட்டாலும் சில காரியங்கள் பெரிய நன்மையில் முடியும். ரிஷபம், நண்பர்களுக்குள் ஈகோ பிரச்சனையால் பிரிய நேரிடும். மிதுனம், வேலை மாறுதல் கேட்டிருந்தால் கிடைக்கும் வாய்ப்பு. கடகம், நீங்கள் எதிர்பார்க்காத ஒப்பந்தம் உங்களை தேடி வரலாம். சிம்மம், மனதை அலைபாய விட்டால் சிக்கல் ஏற்படும். கன்னி, நண்பர்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள். துலாம், உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் ஏமாற்றம் அடைவர். விருச்சிகம், உங்கள் துணைவியார் துணையால் ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வு. தனுஷு, பொறுப்புடன் நடந்து கொண்டால் புகழ் பெறலாம். மகரம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெற்றி ஏற்படும். கும்பம், சொன்ன சொல்லை காப்பாற்ற மிகவும் சிரமப்படுவீர்கள். மீனம், வெளிவட்டார பழக்கத்தால் நன்மை ஏற்படும்.